ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Rithu Tamil Channel. இன்றைக்கி வந்து மீதமான ஸ்வீட் கார்னை வச்சு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது அப்படியே வந்து சிக்கன் நக்கெட் சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப ஈஸியும் கூட. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து மீதமான கார்ன் வந்து யாருமே சாப்பிடாம இருந்தது. இது வந்து ரொம்ப சுருங்கி போச்சு தண்ணியிலே இருந்ததுனால. ஸோ இதை வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நைஃப் வச்சு நல்லா செதுக்கி எடுத்துக்கிட்டேன். இதை இப்போ வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். அந்த கார்னில் உள்ள ஈரப்பதமே போதும். நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள், ஒரு சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா பிசைஞ்ச பிறகு இதை வந்து கட்லெட் ஷேப்லேயோ இல்லை வந்து வடை மாதிரியோ நமக்கு எந்த மாதிரி ஷேப் தேவையோ அந்த மாதிரி நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். நான் வடை மாதிரி தான் தட்டி எடுத்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி தட்டி எடுத்துட்டு எண்ணெயும் நல்லா சூடாக இருக்குது, நம்ம போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு சைடுமே நல்லா வெந்து கோல்டன் கலர் வந்ததும் இப்போ வந்து நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பராக இருக்கும் இது டேஸ்ட்டு. குழந்தைங்க ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்ததும் அவங்க சில டைமில் கார்ன் பிடிக்காது, சாப்பிட மாட்டாங்கன்னா நம்ம இந்த மாதிரி வேக வச்சு செஞ்சு கொடுக்கலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.